வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு உண்மை என்றால் என்ன என்றதை பற்றி ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல் காணொளி. அதாவது வந்து இங்க வந்து பொய் சொல்றது பிரச்சனை இல்லை. இங்க வந்து பொய் சொல்றது பிரச்சனை இல்லை. பொய் சொல்லி போட்டு நான் பொய்யே சொல்றேன் என்று சொல்றதுதான் பிரச்சனை. பொய் சொல்றது பிரச்சனை இல்லை. பொய்களை சொல்றோம், ஆனால் பொய்களை சொல்லி போட்டு நாங்கள் உண்மையானவர்கள் என்று நடிக்கிறோமே, அதுதான் பிரச்சனை. இங்க வந்து ஒரு தரமே ஜோக்கியம் இல்லை, ஒரு தரமே ஜோக்கியம். எல்லாருமே பொய் சொல்றவர்கள், எல்லாருமே பொய் சொல்றாங்க. பொய் சொல்லி போட்டு நல்ல பிள்ளைக்கு நடிக்கிறோமே, அதுதான் பொய்மை. இங்க உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் தான் முழு பேர். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுறது தான் முழு பேர். அதாவது தனி நபர், மனிதன். இது வந்து இதுக்கு வந்து இயற்கை விதிவிலக்கு, இயற்கையோ செயற்கையோ விதிவிலக்கு. நான் சொல்றது மனிதர்கள், மனிதரும் அந்த மனிதர் இயக்குற சட்டங்களும், மனிதர்களும் மனிதர் இயக்குற சட்ட அமைப்புகளும், அதாவது அதுகள் தான், அதெல்லாம் இங்க முரண்பாடு. இயற்கை முரண்பாடு இல்லை. மனிதன் உருவாக்கின சட்டங்களும் இங்க முரண்பாடு இல்லை. சட்டங்களை கையாள்றவங்கள், சட்டங்களை கையாள்றவங்கள், அரசாங்கங்களை நடத்துறவங்கள், நிறுவனங்களை நடத்துறவங்கள், மதங்களை நடத்துறவங்கள், ஒரு குடும்பத்தை நடத்துறவங்கள், இவ மனிதர்கள், இவதான் பிரச்சனை. இயற்கையும் பிரச்சனை இல்லை, செயற்கையும் பிரச்சனை இல்லை, மருந்தும் பிரச்சனை இல்லை, இந்த அதாவது கனிமங்களும் பிரச்சனை இல்லை, நெகட்டிவும் பிரச்சனை இல்லை, பாசிட்டிவும் பிரச்சனை இல்லை. இதை கையாள்றாக்கெல்லாம் பிரச்சனை, கையாக்குறதான் பிரச்சனை. அதாவது உலகம் பூரா பொய் சொல்லிக்கொண்டு திரிவாங்க, உலகம் பூரா பொய் சொல்லிக்கொண்டு திரிவாங்க. சொல்லி போட்டு நான் பொய்யே சொல்றேன் என்று வெள்ள வெட்டி கொண்டு திரியறதுதான் பிரச்சனை. இப்ப இந்த கோயிலுக்கு போய் பூ பூ போடுறதுதான் பிரச்சனை. அதாவது தான் தாங்கள் வந்து மச்சம் சாப்பிட்றீல, தண்ணி அடிக்கிறீல, ஸ்மோக் பண்றீல, பெண்களை தேடுறீல என்று சொல்லிக்கொண்டு பிஹைண்ட் the scene செய்யற அட்டூழியங்களாம் பிரச்சனை. அப்ப பொய்மை என்றது உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுறதுதான் பொய். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுறதுதான் பொய்மை. பொய் சொல்றது பிரச்சனை இல்லை, பொய் சொல்றது பிரச்சனை இல்லை. இங்க எல்லாருமே பொய் சொல்றாங்களா? பொய் சொல்லாதவன் ஒருத்தனை கண்டுபிடிச்சு சொல்லுங்க பாப்போம். ஒரு உண்மையை அறிகிறதுக்கு பொய் சொல்லி பழகித்தான் உண்மையை அறியலாம். அப்ப பொய் சொல்றது பிரச்சனை இல்லை, அறியாமல் பொய் சொல்றது பிரச்சனை இல்லை. பொய் சொல்லி போட்டு பொய்களே செய்து போட்டு பின்னால எல்லா விதமான காழ்ப்புணர்ச்சிகளும் வச்சு கொண்டு திரிகிறது, ஆனால் வெளியில நடிக்கிறது, இதுதான் பொய். நன்றி.